ரஷ்யா மாதிரியே ஜெர்மனில ஒரு புரட்சியை நடத்துவதற்கான ஒரு ஏற்பாடு இங்க நடக்குது. ரோசா லுக்சம்பர்க் அதுக்கு தலைமை தாங்குறாங்க. அவங்களோட சேர்ந்து கார்ல்னு இன்னொருத்தர் இருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த விஷயத்தை செய்யறாங்க. அப்போ முதலாளிகளுக்கு ஏற்கனவே தோல்வி, இப்போ இந்த புரட்சி வேற நடந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒட்டுமொத்தமா இங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவுக்கு வராங்க.
நம்ம டவுசர்
அப்போ இந்த புரட்சியை நடத்த விடாமல் தடுக்க வேண்டும். அப்போ ராணுவ வீரர்களுக்கும் யாருக்குமான தொழிலாளர்களுக்குமான ஒரு ஒற்றுமை ஏற்பட்டிருக்கு.
தொழிலாளர்களுக்கும்
சில இடங்கள்ல அவங்க லிபரேட் பண்ணி சோவியத்துகளை உருவாக்குறாங்க. ரஷ்யன் மாடல்ல சோவியத்துகளை உருவாக்குறாங்க. முதலாளிகளுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இப்போ என்ன பண்றாங்க, திருப்பி போய் யார் காலில் விழுறாங்க? சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி காலில் விழுறாங்க, SDP காலில். அப்போ சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி உண்மையிலேயே ஒரு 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 புரட்சிகர கட்சியாக இருந்திருந்தா இந்த சூழலை பயன்படுத்திக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய முதலாளித்துவத்தை தூக்கி போட்டுட்டு சோசியலிசத்தை நோக்கி நகர்ந்திருக்கணும். அவங்க என்ன பண்றாங்க, முதலாளிகளினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க ரோசா லுக்சம்பர்கையும் கார்லையும் யாரை பயன்படுத்தி வீழ்த்துறாங்க அப்படின்னா, வலதுசாரி ஆயுத குழுக்கள் இருக்குல்ல, அவங்களை பயன்படுத்தி இராணுவ போலீஸை பயன்படுத்தி அவர்களை அடிச்சே கொலை பண்ணிடுறாங்க. ஒட்டுமொத்தமாக புரட்சியை நாசம் பண்ணிடுறாங்க.